Tamil media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula மேம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மோடி அவர்கள் வந்துட்டு யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க, அது மட்டும் உண்மையா இருந்தா நான் வந்துட்டு இறந்து போறேங்கிற ரேஞ்சுக்கு டைலாக் விட்டுருக்காருங்க மேம்.
ம் ம்
அதாவது இந்த மதவாத அரசியல் குறித்து. ஆஹ் ஸோ அதாவது இஸ்லாமியர்களை தாக்கி பேசிட்டு தற்போது அந்த மாதிரிலாம் நான் பேசவே இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லைன்னு சொல்லியிருக்காரே மேம்.
ம்
இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
அது நானாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஒருவேளை அவருக்கு அந்த செலக்டிவ் அம்னீஷியா அந்த மாதிரி இருக்குமோ? நான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன், பிரதமர் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல உளவியல் நிபுணரை வச்சு ஒரு மனநலம் பார்க்கணும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த பசங்கெல்லாம் காலையில அப்பா வந்து ஆஃபீஸ்க்கு போகும்போது அடம் பிடிக்கும், நானும் வந்து கூட வருவேன் நானும் கூட வருவேன் அப்படின்ட்டு. ஆனால் கூட்டிகிட்டு போக முடியாது. அப்போ அப்பா என்ன சொல்லுவாருன்னா, சாட்டர்டே லீவ் வரும், அன்னைக்கு நான் வந்து வெளில கூட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரின்னு அதுவும் பாவம் காத்துக்கிட்டு இருக்கோம். சனிக்கிழமை வந்ததுக்கு அப்புறமா அப்பாவுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு வேலை வரலாம், ஏதாவது ஒன்று வந்துடும். அப்போ என்ன பண்ணுவார், அப்பா நைஸாக கிளம்பி போகலாம் அப்படின்னு பார்த்தா குழந்தை பார்த்துரும். இல்லை நான் வந்தே தீருவேன் அப்படின்னு அப்படியே நிலத்துல விழுந்த மண்ணில் விழுந்து புரண்டு அழுவும். சரி அப்பவும் கண்டிஷன் போட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த பாரு அங்கே வந்தேன்னா இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படிதான் இருக்கணும். சரிப்பா நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே இருக்கிறம்மான்னு சொல்லி வந்துடும். சரி வேற வழி இல்லாம அதை தூக்கி பைக்ல வச்சு கூட்டிட்டு போனா, போன இடத்துல உடனே அந்த வால் இருக்கு பாருங்க, அதை கழட்டி விட்டுரும். அவ்வளவுதான், இங்க குதிக்கும் அங்க குதிக்கும், அப்படி வரும் அப்படி வரும். கடைசியில என்னடா பையனை பெத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து ஆயிடும். இப்ப இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அதைத்தான் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் முன்னாடி இந்த மாதிரி வெறுப்பு அரசியல் எல்லாம் பேசின உடனே தேர்தல் ஆணையத்துல இருந்து ஓலை அனுப்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிராக நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ரெண்டு தரப்பினருக்கும் வந்து வன்முறை ஏற்பட அளவுக்கு வன்முறையை தூண்டுற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால நாங்க உங்களுக்கு அனுப்ப மாட்டோம், உங்களுடைய தலைவருக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமருக்கு கூட அந்த ஓலை அனுப்புற அளவுக்கு தைரியம் இல்லாத ஒரு தேர்தல் ஆணையம் அனுப்பியாச்சு. அனுப்பின உடனே இவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, ஐயோ இது செல்லுபடி ஆகல. இந்த தீபாவளி பொங்கல் நேரத்துலலாம் புதுசு புதுசா ஆடைகளை வந்து கொடுப்பாங்க, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு பேர் வச்சிருவாங்க, ஒரு படத்தினுடைய பேர்ல அந்த ஹீரோ அல்லது ஹீரோயின் கட்டின ட்ரெஸ்டா இது அப்படின்ன உடனே நம்ம ஆளுங்க அப்படியே போய் விழுவாங்க. இந்த ஒரு காலத்துல சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலேன்னு ஒரு பாட்டு பாட்டு வரும். அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிற மாதிரி கௌதமி நடிகை கௌதமி வந்து ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருக்க மாதிரி இருக்கும். அந்த சிக்கு புக்கு ரயில் மிடி தான் இது அப்படின்னு உடனே எல்லாருக்கும் பக்குன்னு ஆயிடுச்சு. அப்புறமா அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து சரி அந்த சிக்கு புக்கு ரயில ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாங்கினதெல்லாம் உண்டு. தளபதி படத்துல பாத்தீங்கன்னா இவருக்கு ரஜினி அவர்களுக்கு வந்து தலையில கொண்டை போட்ட மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும். கொஞ்சம் பேர் வந்துட்டு அந்த மாதிரி கூட போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள்லாம் அந்த மாதிரி தெரிஞ்சது எல்லாமே உண்டு. இப்போ இந்த சூழல்ல இவர் பிரதமர் என்ன பண்ணாருன்னா எடுத்து விட்டு பார்க்குறாரு, இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பத்திக்குமா, நம்ம ஒரு இதை போட்டு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி போட்டு போட்டு பார்த்தாரு. கடைசியில் அது புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு, தண்ணி தெளிச்ச பட்டாசு மாதிரி புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே இது வேலைக்காகாது போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சார். என்ன பல்ட்டின்னா, நான் இஸ்லாமியர்களை சொல்லவே இல்லை, ஏன்னா அதிகமா குழந்தை பெற்றுக்கிறவங்க இஸ்லாமியர்கள் மட்டும்தானா, இந்துக்கள்லையும் இருக்க தானே செய்யறாங்க, ஏன்னா நானே கூட முதல் பிள்ளை கிடையாது இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து பேசினாரு. ஆனா சாயம் ரொம்ப நாள் இருக்காது பாருங்களேன், சாயம் வெளுத்துரும். மறுபடியும் என்ன பண்ணிட்டாரு, மறுபடியும் எங்க இருந்து கிளம்பணுமோ அதே இடத்துக்கே வந்து சேர்ந்துட்டார். அதனால இப்ப என்ன சொல்றாரு, என்னை பார்த்து ஏன்டா அந்த கேள்வியை கேட்ட அப்படின்ற மாதிரி இப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு.
எஸ்.
இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
இப்படி மோடி தொடர்ந்து அண்டர் பெல்ட்டே அடிச்சிட்டு இருக்கிறாரு மேம். இருந்தாலும் எல்லா எவிடன்ஸும் அப்பப்ப காங்கிரஸ் கூட்டணி வந்து அப்படியே காமிச்சிட்டு இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி.
ம்
ஸோ இப்படியே இருந்தாலுமே கூட மோடி இப்படி தொடர்ந்து இஸ்லாமிய மக்களை மட்டும் குறி வச்சு பேசுறதுக்கான காரணம் என்ன மேம்? மேம் ஒருவேளை அவருக்கு இந்துக்களோட ஓட்டு மட்டும் போதுமா மேம்?
இல்ல, அவங்களுடைய சித்தாந்தமே அவ்வளவுதான். அவரை மட்டும் சொல்லி தப்பு கிடையாது. அது வந்து ஃப்ரம் the blood அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஊறி போயிடுச்சு. காலங்காலமாக இந்த நாட்டை வந்து இந்து ராஷ்டிரியம் அப்படின்னு கொண்டு வரணும் அப்படின்ற அந்த சித்தாந்தத்துலேருந்து வர்றார். ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, கடைசியில ஆர்எஸ்எஸ்ஸே வந்துட்டு மோடி அவர்களையோ மற்ற அமித்ஷா அவர்கள் மேலேயோ தன்னுடைய நம்பிக்கையை இழந்துடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதான் வந்து இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பேச்சு. அப்போ அந்த சித்தாந்தத்துல வந்தவர் எதை வச்சு அரசியல் பண்ண முடியும்? இப்போ இன்னைக்கு அவர் வந்து பிரதமர் ஆகிறதுக்கு என்ன காரணம்? குஜராத்ல நடந்த கலவரம் தான். அதையும் என்ன சொல்லிட்டாருன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த கலவரத்தை என் தலையில போய் போட்டாங்க, அதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லைங்க, அதுக்கும் நான் இல்லைங்க, அது நான் இல்லைங்க அது அப்படின்றாரு. ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு அவர் பிரதமரா இருக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனை தான். அப்போ ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இவரை நம்ம கொண்டு வந்து மேலே ஏத்தலாம், இவர் வந்து நம்முடைய கருத்துக்கு வந்து ஒன்னா இருப்பாரு, நம்ம சொல்றதை கேட்டுப்பாரு அப்படின்னு நினைச்சு பண்ணிச்சு. ஆனா இன்னைக்கு மோடி அவர்கள் தன்னுடைய சர்வாதிகார போக்கை இன்னும் அதிகப்படியா எடுத்துக்கிட்டே வந்தனால ஆர்எஸ்எஸ் சொன்னதை கூட கேட்கல அப்படின்ற மாதிரியான பேச்சு அடிபடுது. அதனால இந்த சித்தாந்தத்துல இவங்க சொல்லக்கூடிய ஒரே பிரச்சாரம் என்ன அப்படின்னு சொன்னா இந்து இஸ்லாமியர்கள் வெறுப்பு பிரச்சாரம் தான். கொஞ்சம் கிறிஸ்தவர்கள் கூ கூடி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு ஒரு பிரச்சாரம் வரும். என்ன அப்படின்னு கேட்டா, கிறிஸ்தவர்கள்லாம் இந்துக்களை மதம் மாத்திட்டாங்க, அதுலயும் இந்த கடற்கரை ஓரங்கள்ல வந்து வசிக்கிறாங்க இல்லையா சாமானிய மக்கள், அந்த மக்களை குறிப்பாத்து வந்து மாத்திடுறாங்க, அந்த மீ மீனவ சமூகத்தை சார்ந்த மக்கள் வந்து மாறி போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு மாறினாங்க அப்படின்னா ரொட்டி துண்டுக்காகவும் ஐநூறு ரூபாய் கொடுக்கறதுக்காகவும் மாறினாங்க. நமக்கு என்ன கேள்வினா, அந்த ரொட்டி துண்டையும் அந்த ஐநூறு ரூபாவையும் ஏன் நீங்க கொடுக்கல?
இப்போ இத்தனை வருஷமா இந்த பாரம்பரியம் மிக்க இந்த சனாதனமான இந்த மதம்னு சொல்றீங்க இல்லையா, அப்போ அந்த மதம் வந்துட்டு அன்பை தானே போதிக்குது. அப்போ சக மனிதன் வந்து ஒரு கடல்ல போய் மீன் பிடிச்சிட்டு வரான், அவன் திரும்பி வந்தா உண்டு வராட்டி இல்லை, தரைமேல் பிறக்க வைத்தான், அதுக்கு தான் அந்த பாட்டெல்லாம் பாடினான். அப்போ அந்த மக்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கைக்கு கொஞ்சமாவது நீங்க ஏதாவது உதவி பண்ணியிருக்கலாம் இல்லையா? அப்போ அவங்கள அப்படியே ஒரேடியா கைவிட்டுட்டு அவங்கள கோவிலுக்குள்ளேயும் வர விடாம அவங்கள வந்துட்டு சமூகத்திலையும் ஒரு உயர்ந்த நிலையில இருக்க விடாம வச்சுட்டு இருக்கும் பொழுது அவங்க வந்துட்டு தன்னோட ஒரு ஆதரவு கரம் நீட்டுற ஒரு இடத்துல போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ அந்த மாதிரி அவங்க மதம் மாறும் பொழுது அவங்களுடைய சாதி எல்லாமே அடிபட்டு போகுது அப்படின்னு நினைச்சு போகும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ தன்னுடைய ஆட்கள் மட்டும் போயிட்டாங்களே, வாக்குகள் வந்து பறி போகுதே அப்படின்னு நினைக்கும் பொழுது நீங்க பதறீங்களே, அவங்களுக்காக குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோட ஏதாவது செஞ்சிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமான்னா நடந்திருக்காது. அதனால இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒண்ணு இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான ஒரு வெறுப்பை உண்டாக்குவாங்க. இல்ல கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா தேவாலயத்துல எல்லாரையும் கூட்டிட்டு போய் மதத்தை மாத்தி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி வெறுப்பு பிரச்சாரத்தை பண்றதுக்காகத்தான் இவங்க வந்து தயார் செய்யப்பட்டவர்கள். அதனால இவங்க சித்தாந்தத்துல இவங்க பேசினா அதுதான் வரும். அது வரல அப்படின்னாதான் என்னடா மோடி அவர்கள் தான் பேசுறாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ திடீர்னு ஒரு பல்ட்டி அடிச்சார் இல்லையா, நானாங்க அது அப்படின்ட்டு, அப்பதான் நம்ம அவளை அவரை வந்து கூர்ந்து பார்க்கணும். அவருக்கு ஏதோ உடம்பு முடியல போல இருக்கு, ஏதோ நடந்துருச்சு போல இருக்கு, யாரோ மந்திரிச்சு விட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்படி பேசினார் அப்படின்னு சொன்னா இதுதான் சரியான போக்கு. ஏன்னா இந்த சித்தாந்தம் தான் அவர்களுடையது.
அதனால அவருக்கு கண்டிப்பா இஸ்லாமியர்களோட ஓட்டே தேவையில்லை போல இல்லை மேம். மேம் இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய கேண்டிடேட் கூட இல்லை மேம்.
ம்
இந்த உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், இந்த எலெக்ஷனா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ்க்கு முன்னாடி ஒரு நடந்த எலெக்ஷன்ல மட்டும் கேரளால ஒரே ஒரு இஸ்லாமியர் மட்டும் கேண்டிடேட்டே இருந்திருப்பார் போலங்க. மற்றபடி ஒரு இஸ்லாமியர் கேண்டிடேட் கூட கிடையவே இல்லை மேம். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் கூட ரீசெண்டா ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்காரு. எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறமேட்டி இவர் ஒரு நாள் பிரதமர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில வந்த வேலையை கரெக்டா அரவிந்த் கெஜ்ரிவால் பாக்குறாரு. தற்போது மோடி அவர்களோட இந்த சர்ச்சையான பிரச்சாரத்திற்கு பின்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இவங்களுக்கு ரிவெஞ்ச் கொடுக்கறதுக்காகவே வெளியில வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில எழுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டு யாராலையும் பிரதமரா இருக்க முடியாதுன்னு சொல்லி பிஜேபி ஒரு ரூல்ஸை வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால பாவம் மோடியால பிரதமரா இருக்க முடியாது, அமித்ஷாவுக்காக ஓட்டு கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
இல்ல, பாஜகவே வரப்போறது இல்லை. அப்படி வந்தா வந்தா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இங்க வந்துட்டு இந்தியா கூட்டணியில யார் வேட்பாளர் யார் வேட்பாளர் யார் வேட்பாளர் இருந்தா இவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு. அப்போ இந்திய கூட்டணியில வந்து யார் வேட்பாளர்னு பந்தை நீங்க அங்க தூக்கி அடிக்கும்போது அந்த பந்தை இந்த பக்கம் தள்ளுறாரு, பாசிங் த பால் அப்படின்ற மாதிரி. சரி எங்களுக்கு இப்படி சரி, உங்களுக்கு மோடி தானா, அவர் வந்துட்டு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது இல்லையா, அப்போ அடுத்ததா யார், அமித்ஷா தானே. ஆனா அதை சொல்லி கேட்காம அவர் வந்துட்டு அப்படியே மோடி மோடின்ற மாதிரி போயிட்டு இருக்கே. அப்போ ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா அமித்ஷா வருவாரா அப்படின்னு ஒரு குழப்பத்தை தூக்கி இப்போ மக்களினுடைய மத்தியில வீசுறார். ஏன்னா இது வரைக்கும் மோடி அவர்கள் தான் பிரம்மாண்டமானவர், அவரை விட்டா இந்த நாட்டை காப்பாத்துறவங்க யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் இருந்துகிட்டே இருந்து இல்லையா? ஆனா அது இன்னைக்கு இல்லை. இப்போ உத்தரப்பிரதேசம் மாதிரியான இடங்கள்ல கூட ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்கள் வந்துட்டு நபர்கள் சரியாக வேலை பார்க்கவில்லை அப்படின்றதுதான் கள நிலவரம். இப்போ இந்த சூழல்ல அப்போ மோடி அவர்கள் வரமாட்டாரு அப்படின்றது அந்த பக்கமும் சொல்றாங்க, கெஜ்ரிவால் அவர்களும் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பிஜேபி வரவே போறது இல்லை. ஏன்னா போன தடவையாவது ஏதோ பண்ணி இன்னும் கூட நாங்கள் வந்துட்டு நலத்திட்டங்கள் பண்ணிட்டோம், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துட்டீங்கன்னா இந்த நாட்டையே தூக்கி மேலே நிற்க நிற்க வச்சிருவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. சரின்னு மக்களும் அதை நம்பி எல்லாமே பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, வேலை வாய்ப்பு அப்படின்றது இல்லை, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, ம ரெண்டு தரப்பினருக்கும் மத துவேஷம் இல்லாமல் இருக்கான்னு சொன்னா இல்லை. அப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் விவசாயிகளினுடைய நலன் இருக்கான்னு சொன்னா இல்லை. ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயாவது ஏதோ அமைதியா இருக்கிறாங்களான்னா இல்லை. அப்படி ஏன் இல்லை ஏன் இல்லை அப்படின்றதுக்கு இவங்க பண்ண அந்த முன்னூத்தி எழுபது அப்படின்றதான் உதாரணம். அதனால அந்த முன்னூத்தி எழுபதை வச்சுக்கிட்டு நாங்க முன்னூத்தி எழுபது வந்துருவோம், அப்புறம் மற்ற கூட்டணி இருக்கு இல்லையா அதெல்லாம் சேர்த்து நாங்க நானூறா வந்துருவோம்னு பேசுனாங்க. அப்படி பேசினவங்க காஷ்மீர்ல வந்துட்டு பாஜக வேட்பாளரை நிக்க வச்சிருக்கணும்ல, நிக்க வைக்கல. ஏன்னா அங்க தோத்துருவோம் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதனால அங்க தோத்துட்டாங்கன்னா அந்த மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்றது பட்ட வர்த்தனமா தெரிஞ்சிடும். அதனால அதுக்கு பயந்துக்கிட்டு ஜம்முல வந்து வேட்பாளரை நிக்க வச்ச இந்த பாஜக காஷ்மீர்ல வேட்பாளரை நிக்க வைக்கவே இல்லை. அதனால கெஜ்ரிவால் அவர்கள் வந்துட்டு இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் மோடி அவர்கள் வரப்போறது இல்லை, அமித்ஷா வந்துட்டுக்காக இவர் வந்து இந்த மாதிரி ஓட்டு கேட்கிறார் அப்படின்றது அவருடைய அந்த சமநிலையை குலைக்கிறதுக்காக ரொம்ப அழகா வந்துட்டு அவர் காய் நகர்த்திக்கிட்டு இருக்காரு. அதனால நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, பாஜக அப்படின்றது இத்தோட முடிஞ்சிச்சு, நம்மளை பிடிச்சது வந்து இத்தோட முடிஞ்சிருச்சு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
முடிஞ்சதுன்னு. மிக சிறப்பு மேம். தொடர்ந்து பல தரப்பட்ட அரசு விமர்சனங்களை பத்தி எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. Tamil Media நேயர்களோட சார்பாக உங்களுக்கு எங்களோட நன்றிகள்.